சிறுகதை சாமி குத்தம். எழுத்து டாக்டர் மா. சண்முகசிவா. குரல் எஸ்.பி. பாமா. சாமி குத்தம். நம்ம கோயிலை இடிச்சிட்டாங்க. வேகமாக ஓடி வந்த முருகன் இடுப்புக்கு கீழாக இறங்கும் ட்ரௌசரை ஒரு கையால் பிடித்து கொண்டு மறு கையால் கோயில் இருக்கும் திசையை காட்டி சொன்னபோது கூடவே ஓடி வந்த ஜிம்மியும் வால் வெட்டப்பட்டதால் தன் பிட்டத்தை அசைத்து அது உண்மைதான் என்றது. டேய், என்னடா சொல்ற? நம்ம முனியாண்டி கோயிலையா? ஆறுமுகத்திற்கு அதிர்ச்சியை காட்டிலும் ஆச்சரியம்தான் மேலோங்கி இருந்தது. 2 நாள் அடைமழை பெய்தாலே ஆட்டம் கண்டுவிடும் மதில்களும் காற்றடித்தாலே கழன்று ஓடும் தகர கூரையையும் இடிக்க எதற்கு அரசாங்க பணத்தை செலவு பண்ணி வந்தானுங்க என்று யோசித்துக் கொண்டிருக்கையில், ஆமாண்ண, அந்தாண்ட ஒரு லோரி நிக்குது, இந்தாண்ட சுவரு இடிஞ்சு கிடக்குது என்றான். ஆறுமுகத்திடம் செய்தியை சரியாக கொண்டு வந்து சேர்த்த திருப்தியில் கூட வந்த நண்பர்களுடன் ஜிம்மியையும் கூட்டிக் கொண்டு சட்டை காலரை வாயில் கவ்விய வண்ணம் மீண்டும் விளையாட ஓடினான் முருகன். ஊரில் எந்த செய்தியானாலும் அது முதலில் சொல்லப்படுவது ஆறுமுகத்திடம்தான். அந்த ஊரின் ஒரே பத்திரிகை நிருபர் ஆறுமுகம். இந்த உண்மை ஜிம்மி உட்பட ஊரில் எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. அந்த ஊருக்கும் வெளி உலகிற்குமான தொடர்பின் பெயர் ஆறுமுகம். வெளியில் கிடந்த சாய்வு நாற்காலியில் கண்களை மூடிய வண்ணம் தீவிரமான யோசனையில் ஆழ்ந்திருந்தார் ஆறுமுகம். கோயில் இடிபடுவதென்பது எவ்வளவு உணர்ச்சிகரமான விஷயம். அதன் பின்னணியில் செயலாற்றிய செயலாற்ற தவறிய எத்தனை தலைகள் உருளப்போகிறது. உலகமே அதிரும் வகையில் இதை செய்தியாக்க வேண்டும். நாளை காலை நாடெங்கும் இந்த செய்தி பேசப்படுகையில் இந்த செய்தியின் மூலகர்த்தா ஆறுமுகம்தான் என்ற விவரம் உலகம் அறிய வருகையில் ஆறுமுகத்திற்கு லேசாக புல்லரித்தது. சமீபத்தில் தொடங்கப்பட்டிருக்கும் தமிழ் நாளிதழ்கள் தங்களின் பத்திரிகைக்கு தலைமை ஆசிரியராக நியமிக்க தனக்கு அழைப்பு விடுக்கலாம் என எண்ணுகையில் மேஜையில் கிடந்த வெள்ளை காகிதங்களுமே சிலிர்ப்படைந்து காற்றில் படபடப்பது போல் தோன்றியது. நாளை வெளிவரும் நாளிதழின் முதல் பக்கத்தில் இடிபாடுகளுடன் நிற்கும் கோவிலின் படம் வண்ணத்தில் வர வேண்டும். ஊரின் பெயரை உடனே வெளியிடாமல் ஒரு மர்ம தொடர்கதை போல் தவணை முறையில் விஷயங்களை வெளியிட வேண்டும். ஊர் பேர் தெரியாத இந்த ஊரை கண்டுபிடிக்கவே மற்ற பத்திரிகைகளுக்கு சில நாள்களாவது ஆகும். எந்த இதழியல் பட்டமும் பெற்றிராத தனக்கு இவ்வளவு ஞானம் இருப்பதை எண்ணுகையில் வானத்தில் மிதப்பது போன்ற உணர்வுடன் தரையில் மிதந்து கொண்டிருந்தார் ஆறுமுகம். சிம்பாங் அம்பாட் முனியாண்டி கோயிலின் தல புராணம் கொஞ்சம் தெரிந்திருப்பது அவசியம். நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் எந்த ஒரு பொது போக்குவரத்து வசதியுமற்ற ஒரு தள்ளிப்போன சிற்றூரில் முனியாண்டி சாமி எழுந்தருளி இருந்தார். ஏழைகளுக்கான தெய்வத்திற்கு இடம் பொருள் ஏது? ஒரு பன்னாட்டு நிறுவனத்திற்கு சொந்தமான செம்பனை தோட்டத்தில் வேலி ஓரத்தில் கேள்வி கேட்பாரற்று கிடந்த அந்த இடத்தில் பிரசன்னமாகியிருந்தார் முனியாண்டி சாமி.
முன்னொரு காலத்தில் பெரும் காடாக இருந்த இடம் அது. பூமியின் மேல் தாவரங்கள் அவ்வளவு ஆக்ரோஷமாக திரண்டெழுந்திருந்த காட்டை யாரும் பார்த்திருக்க முடியாது. சூரிய ஒளியையே கூட உள்ளே விட மறுக்கும் மரங்களின் அடர்த்திக்கும் அதை அழிக்க வந்திறங்கிய தமிழ்நாட்டு சஞ்சி கூலிகளுக்கும் நடந்த போராட்டத்தில் மலைப்பாம்புகளுக்கும் மலேரியா கொசுக்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் காலரா நோய்க்கும் அழிந்தது போக பிழைத்தவர்கள் சொற்பம்தான். அதற்கப்புறமும் உயிர் பிடித்து வாழ்ந்திருந்த அந்த வம்சத்தின் எச்ச சொச்சங்களின் காலமும் அவர்கள் நட்டு வளர்த்த ரப்பர் மரங்களின் காலமும் முடிந்து போன போது தோட்டங்கள் கைமாறின, துண்டாடப்பட்டன. வேண்டாத இடங்களில் வளர்கின்ற மயிர்கால்களை பிடுங்கி எறிவது போல எரியப்பட்ட இவர்கள்தான் முனியாண்டி சாமியுடன் இந்த புறம்போக்கு நிலத்தில் குடியேறி கொண்டார்கள். கோயிலின் சற்று தூரத்தில் ஒரு காட்டாறு. கரையேறி மீன் விளையாடும் காவிரி நாடு என்பது போல அந்த ஆற்றின் களிமண் தோள்களில் குட்டி முதலைகள் ஏறி விளையாடும். களிமண்ணும் சகதியுமாக பழுப்பு நிறத்தில் வருஷம் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தது அந்த வற்றாத ஆறு. ஒருமுறை முனியாண்டி சாமியின் சிலையின் தலையில் நாகம் ஒன்று படமெடுத்து ஆடியதை படமெடுத்து தமிழ் சீன பத்திரிகைகளில் போட்டதால் அந்த வட்டாரத்து இந்தியர்களும் சீனர்களும் குடும்ப சகிதமாக வந்து முட்டையும் பாலும் வைத்து வணங்கி அதிர்ஷ்ட குழுக்களுக்கான 4 லம்பர் வேண்டி கேட்டு வாங்கி சென்றார்கள். பாம்பும் பாம்பாட்டியும் ஊரை விட்டு போன பின்பும் கூட முட்டையும் பாலும் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருந்தது முனியாண்டி சாமிக்கும் பூசாரிக்கும். IJN எனப்படும் தேசிய இதய சிகிச்சை மருத்துவமனையில் VIPகளுக்கான அறையில் ஆளும் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான டத்தோ கதிரேசன் கட்டிலில் நெஞ்சை பிடித்து கொண்டு படுத்திருந்தார். அவர் அருகில் டான்ஸ்ரீ டாக்டர் குணசிங்கம் சற்று கடுமையான குரலில், என்ன டத்தோ கதி, நாட்டின் எங்கோ ஒரு கார்னரில் ஒரு கிறுக்கன் ஏதோ ஒரு கோயிலை இடிச்சா அதுக்கு நீங்க ராவெல்லாம் தூங்காம நெஞ்சு வலி வந்து அவதிப்படணுமா என்ன? ஆங்கிலத்தில் உரிமையோடு கடிந்து கொண்டிருந்தார். என்ன டான்ஸ்ரீ விவரம் தெரியாம பேசுறீங்க? எலெக்ஷன் வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. சும்மாவே பிஎம்முக்கு என் மேல அதிருப்தின்னு சொல்றாங்க. சின்ன விஷயத்த கூட எதிர்கட்சி காரணங்களும் பேப்பர் காரணங்களும் ஆ ஊன்னு ஊதி பெருசாக்கிடுறானுங்க. முன்ன மாதிரி இல்ல இப்பெல்லாம். தலைவன்னா யாருமே பயப்பட மாட்டானுங்க டான்ஸ்ரீ. இந்த ஒரு இஷ்யூ போதாதா? இருமல் தொடர விடாமல் தடுத்தது. கண்கள் கலக்கத்தோடும் முகம் வெளிரி போயும் இருந்தன. உணர்ச்சி மேலிட்டதால் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டார். இவ்வளோ ட்ரெஸ் வச்சுக்கிட்டு மருந்தும் ஒழுங்கா சாப்பிடாமல். எனக்கு புரியுது டத்தோ, உங்க ஹார்ட்டுக்கு புரியணுமே. கை கடிகாரத்தை பார்த்து கொண்டே சற்று நகர்ந்து நர்ஸ் நீட்டிய தாள்களையும் அவளையும் நோட்டமிட்டார்.
மிகுந்த தயக்கத்துடன் தலைவரின் மனைவி, சாரி டாக்டர், நான் தான் மலையாள மாந்திரீகரிடம் 7 மண்டல் பூஜை பண்ணி தாயத்து தயார் பண்ணிட்டேன். ஸ்பெஷலா எலெக்ஷனுக்கு பண்ணினது. உடனே வாங்கன்னு அவசரமா கூப்பிட்டதால கேரளாவுக்கு புறப்பட்டுட்டேன். அவங்க மருந்தெல்லாம் எனக்கு தான் தெரியும். அவர் குழந்தை மாதிரி, நான் கொடுத்தாதான் சாப்பிடுவாரு. தழுதழுக்கும் குரலில் பேச டான்ஸ்ரீ டாக்டர் சிங்கம் கொஞ்சம் சங்கடப்பட்டார். பேச்சை திசை திருப்ப முயன்றார். சில மாதங்களுக்கு முன்பு செக்அப் வந்திருந்த டத்தோவுடன் வேறு யாரோ ஒரு சிவப்பான ஒல்லியான இதே மாதிரி உரிமையோடு பேசியது மங்கலாக நினைவில் தட்டியது டாக்டருக்கு. பெண் இதே போல் பேசியது மாதிரி தோன்றியது டான்ஸ்ரீக்கு. சேச்சே, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறி வச்சிட போறேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு தலையை ஆட்டி சுதாகரித்து கொண்டார். நோ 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 மேடம், கவலைப்படாதீங்க. அவரு strong man and nice man. பாலிடிக்ஸ்ல நுழைஞ்சி தலைவரான பின்னாடிதான் ரொம்ப வீக் ஆயிட்டாரு. கட்சியும் தான். அமைச்சரின் செயலாளர் கைகளை கட்டி கொண்டு அப்பாவி முகத்துடன் முணுமுணுத்தது டாக்டருக்கு மட்டும் கேட்டிருக்கலாம். எதிர்கட்சியின் முக்கியமான தலைவர் முருகேசன் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை அழைத்திருந்தார். சூடான பிரச்சினை கிடைத்த குதூகலத்தில் நிருபர்கள் கைகளில் சிலர் பேனாவுடனும் சிலர் பேச்சை பதிவு செய்யவும் ஒலிப்பதிவு கருவியுடன் காத்திருந்தனர். நாலைந்து தமிழ் நாளிதழ்களை தூக்கி காட்டிய வண்ணம் தலைவர் உரத்த குரலில் பேசினார். எனக்கு தமிழ் தெரியும், ஆனா நான் ரொம்ப உணர்ச்சியில இருக்கேன் என்றவுடன் கூட்டத்தின் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது. பெண் நிருபர்கள் தங்கள் உடைகளை சரி செய்து கொண்டனர். இன்னும் எவ்வளவு காலத்துக்குத்தான் அரசாங்கம் மைனாரிட்டி மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு தராமல் இப்படி கோயில்களை இடிப்பார்கள்? சென்ற முறை இதே போன்ற தவறுகளால் தானே பல இடங்களில் தோற்று போனார்கள். இன்னமும் அவர்களுக்கு புத்தி வரவில்லையே. வரும் தேர்தலில் மக்கள் தான் பாடம் புகட்ட வேண்டும். முனியாண்டி சாமி நமக்கெல்லாம் குலதெய்வம், நம் முன்னோர்களுக்கும் குலதெய்வம். பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்து கும்பிட்டுக்கிட்டு வரோம். உணர்ச்சி மேலிட கொஞ்சம் நிறுத்தி கொண்டார். எனக்கு இரத்த கண்ணீர் தான் வருகிறது இந்த கொடுமையை பார்க்கும் போது. அரசியல் சாசனத்தில் நமக்கு கோயில் கட்டி வழிபட உரிமை இருக்கிறது, யாராலும் அதை தடுக்க முடியாது. இந்த விஷயத்தில் என் உயிரையும் கொடுக்க தயார் என பேசி முடித்த போது உதவியாளர் நீட்டிய ஆஸ்துமா இன்ஹேலரை வாயில் வைத்து 2 முறை அதை இழுத்து திணறும் சுவாசத்தை சமப்படுத்தி கொண்டார். இடையில் ஒரு நிருபர் எழுந்து எந்த ஊரில் இது நடந்திருக்கிறது என்று கேட்க முருகேசன் யாருக்காவது தெரியுமா என்பது போல இரு பக்கமும் திரும்பி பக்கத்தில் இருந்தவர்களை பார்த்தார். வாயை கைகளால் மறைத்த வண்ணம் திரும்பி பக்கத்தில் இருப்பவரிடம் ஏதோ கேட்டார். எல்லா தமிழ் பேப்பர்லையும் முதல் பக்கத்திலேயே போட்டிருக்காங்க மேன், ஆனா ஊர் பேரு அவங்களுக்கும் இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். எந்த ஊரா இருந்தா என்ன, கோயில் கோயில் தானே, முனியாண்டி சாமி முனியாண்டி சாமி தானே. அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன செய்ய போறீங்க?
தொண்டையை கனைத்து கொண்டு பேசினார் முருகேசன். இதோ பேப்பர்ல இந்து சங்கம் உட்பட நூற்றுக்கணக்கான NGOs கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமா கூடி ஒரு கூட்டம் போட போறோம். அதுல முடிவெடுப்போம். கோர்ட்டுல வழக்கு தொடரப்போவது பற்றி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல உள்துறை அமைச்சர், IGP எல்லோரையும் குறிப்பிட போறோம். ஒரு மூத்த பத்திரிகை ஆசிரியர் எழுந்து தனது கனமான குரலில், my advice உங்களுக்கு, முதல்ல எந்த ஊர்ல அந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அது நீங்கள் ஆட்சி செய்யும் மாநிலமாக இருக்கப் போகிறது என்றார். ஒரு கனத்த மௌனம் திடீரென்று அறை முழுவதும் வந்திறங்கியது. கட்சிக்காரர்கள் எல்லோரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். கண்களில் லேசாக கலக்கம் இப்போதுதான் வந்திருந்தது. இதய சிகிச்சை மையத்தின் VIP வார்டின் தொலைபேசியில் பரபரப்புடன் அழாத குறையாக தலைமை தாதி பேசிக் கொண்டிருந்தார். ஹலோ டத்தோ மரைக்கான், மன்னிக்கவும், இந்த நேரத்தில் உங்களை அழைப்பதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை டத்தோ. VIP அறையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தலைவர் உடனே என் பேரை வெட்டிவிடுங்கள், வீட்டுக்கு போக வேண்டும் என அடம் பிடிக்கிறார். இன்று பொது விடுமுறை, பெரிய டாக்டர் தான் பெயர் வெட்ட முடியும், சற்று பொறுத்திருங்கள் என்றெல்லாம் கெஞ்சி கொஞ்சி பார்த்துவிட்டோம். தலைவரை சமாளித்தாலும் தலைவர் கூட கூட்டமாக இருக்கும் குண்டர்கள் என் தொண்டர்களின் தொந்தரவை தாங்க முடியவில்லை டத்தோ. அவருக்கு சுகர் இன்னமும் கொன்ட்ரோலே ஆகலையாமே, வருத்தமான குரலில் பதில் வந்தது. ஐயோ டத்தோ, எல்லோருக்கும் இனிப்பு கொடுத்துக்கிட்டு அவரும் அள்ளி அள்ளி சாப்பிட்றாரு. இடிப்பட்ட கோயில் எதிர்கட்சி ஆள்கிற மாநிலத்தில் இருக்குதாம், அதை கொண்டாடுறாங்களாம். நர்ஸ், அவருக்கு ஹார்ட் வேற வீக், டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி வீட்டுல ஏதாவது ஆச்சுன்னா? வீட்டுக்கு ஒன்றும் ஆகாதான், நாட்டுக்கு தான் ஏதாவது ஆகுமாம், அவரது செயலாளர் உத்தரவாதம் கொடுத்தாரு. என்ன வேணுமானாலும் ஆகி தொலையட்டும், டிஸ்சார்ஜ் பண்ணிவிடு. கொஞ்சம் பொறு, இன்னொரு கால் வருது, கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுறேன். சிறிது நேரத்தில் தலைமை செயல்முறை அதிகாரியின் அலுவலகத்திலிருந்து தொலைபேசி வந்தது. நர்ஸ், எதிர்கட்சி தலைவர் முருகேசனுக்கு நெஞ்சு வலியாம். இவனுங்களுக்கு நெஞ்சு வலி எந்த வலின்னு வந்தாலும் நம்ம தலையத்தான் போட்டு உருட்டுவானுங்க. அந்த VIP காலிதானே? ஐயோ டத்தோ, கொஞ்ச நேரத்துல காலியாக போகுது ரூம் தான், ஆளு குஷியா இருக்காரு. My God, நான் ரூமை தானமா கேட்டேன். சரி சரி, அந்த ஆளை வீட்டுக்கு சீக்கிரமா அனுப்பு. அடுத்து அந்த ரூமுக்கு எதிர்கட்சி VIP வராரு. அடுத்த தேர்தலில் இவனுங்க ஜெயிச்சா இவர் தான் சுகாதார அமைச்சராம், கொஞ்சம் கவனமா பாருங்க என்று சொன்னவர், ஆனாலும் இவனுங்க சாமிய சும்மா சொல்லப்படாது, ரியலி பவர்ஃபுல், என்ன சுத்து சுத்தி விடுது, மனதுக்குள் வியந்து கொண்டார் மரைக்கான்.
அடுத்த சில நாள்களில் எல்லா தமிழ் நாளிதழ்களின் முதல், இடை, கடை பக்கங்கள் கோவிலின் இடிந்த சுவரையும் அதை பார்த்த வண்ணம் கண்ணீரும் கம்பளியுமாக நிற்கும் அமைச்சர் பெருமக்கள், துணை அமைச்சர்கள், கட்சியின் மேல்மட்ட கீழ்மட்ட என்ற எல்லா மட்ட தலைவர்களின் புகைப்படங்கள், சூளுரைகள், சவால்கள், அறிக்கைகள் என அனல் பரப்பிக் கொண்டிருந்தன. பல்லாண்டுகளாக அந்த கோயிலுக்கு பாதை விட மறுத்த அந்த பன்னாட்டு செம்பனை நிறுவனம் பிரதமர் இலாகா கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு பெரும் தொகையை அந்த முனியாண்டி கோயில் தலைவருக்கு கொடுத்ததையும் பாதை அமைத்து தர வாக்குறுதி தந்ததையும் நாளிதழ்களின் விளம்பர பகுதியில் முழு பக்க விளம்பரமாக வெளியிடப்பட்டது. எதிர்கட்சியின் மேல்மட்ட குழு இரவோடு இரவாக கூடி கோயிலை சமூக விரோத சக்திகள்தான் இடித்திருக்க வேண்டும் என்றும், இடிப்பதற்கான அரசு ஆணையோ தங்களின் மாநில அரசு அதிகாரிகளோ அரசியல் தலைவர்களோ தரவில்லை என்றும், தங்களின் தாய், தந்தை, சித்தி மற்றும் ஆண்டவரின் மீதும் சத்தியம் செய்தும் அறிக்கை விட்ட வண்ணமாக இருந்தனர். நாளும் வெளியாகும் அறிக்கை போர் தமிழையும் வளர்த்தது. ஆளுங்கட்சி கிளைத்தலைவர் எதிர்கட்சியினர் நீலிக்கண்ணீர் வடிப்பதாக அறிக்கை விட, அரைக்குறை தமிழ் பேசும் எதிர்கட்சி தலைவர் ஒருவர் நாங்க கண்ணீர் வடிக்கிறோம்னு ஏத்துக்கிட்டதுக்கு thanks என அறிக்கை விட்டார். நீலிக்கண்ணீர் என்றால் என்ன என்ற விவாதம் வாசக கடித பகுதியில் சூடு பறந்தது. பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் கண்களிலிருந்து வழியும் நீர் எந்த நீரானாலும் அது கண்ணீர்தான் என்று தெளிவுரையும் தீர்ப்புரையும் வழங்கி முடித்து வைத்தார். உணர்ச்சிகள் கொதி நிலை அடைய பத்திரிகைகளின் விற்பனை கூடியது மட்டுமல்ல, முனியாண்டி கோயிலுக்கும் நன்கொடைகள் நாலா திசைகளிலிருந்தும் வந்து கொட்டின. மாநில அரசு கோயில் இடத்தை அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கோயிலுக்கு தந்துவிட முடிவெடுக்கப்படும் என்று உறுதி அளித்தது. கோயிலுக்கு புதிதாக ஒரு நிர்வாக கமிட்டி அமைக்கப்பட்டது. முன்பிருந்த பூசாரி ஒரு சொற்ப சம்பளத்துக்கு கோயில் துப்புரவு தொழிலாளியானார். கும்பகோணத்திலிருந்து சிவாச்சாரியார்கள் வரவழைக்கப்பட்டார்கள். முனியாண்டி கோயில் முனீஸ்வர கோயிலாகி பின்னர் ஈஸ்வர கோயிலாக நாமகரணம் சூட்டப்பட்டது. மூல விக்கிரகம் ஈஸ்வர மூர்த்தியானதால் முனியாண்டி சாமி காவல் தெய்வமாக்கப்பட்டு அவருக்கு வாசல் ஓரமாக இடம் ஒதுக்கப்பட்டது. வேத ஆகம சாஸ்திரப்படி யாகம் வளர்க்கப்பட்டு காற்று மண்டலம் மந்திர ஒளியாலும் கண்ணீர் கசிய வைக்கும் யாகசாலை புகையாலும் நிறைந்திருந்தது. கோயில் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டிட குத்தகையாளர் டத்தோஸ்ரீ லிங்கத்தின் நிறுவனத்திற்கே கோயில் கட்டிட மறுசீரமைப்பு கான்ட்ராக்ட் ஒருமனதாக கொடுக்கப்பட்டது. தேங்காய் குத்தகை, பூக்கடை, வாகன நிறுத்துமிட குத்தகை என எல்லாம் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஜனநாயக ரீதியில் பகிர்ந்தளிக்கப்பட்டது. சக்தி உள்ள தெய்வம் என சுற்று வட்டார மக்கள் கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினார்கள். ஒரு நாள் இரவு பழைய பூசாரி சோனமுத்துவின் கனவில் முண்டாசும் மீசையுமாக அரிவாள் ஓங்கிய கையுமாக முனியாண்டி சாமி தோன்றினார்.
டேய் சோனமுத்து, காலங்காலமா உன் அப்பன் பாட்டன் கட்டிய கோயிலை இழந்துட்டு தூக்கமாடா கேக்குது உனக்கு? கோயில் குப்பை எடுக்க வந்த குப்பலோரி கோயில் செவத்துல இடிக்க போய் இப்ப கோயில் உனக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம போச்சுடா மவனே. ஆத்துக்கு அந்த கரையில இருக்கிற ஆலமரத்தடியில எனக்கு ஒரு கோயிலை கட்டு, என்ன கட்டுவியா? விழி உருட்டி மிரட்டி கேள்வி கேட்டுவிட்டு பதிலுக்கு காத்திராமல் மறைந்தது சாமி. வியர்வை ஆறாக பெருக உடல் நடுங்க பீதியுடன் கனவிலிருந்து எழுந்த சோனமுத்து பக்கத்தில் படுத்திருந்த மனைவியை தட்டி எழுப்பி கனவை பற்றியும் கட்டளையை பற்றியும் பதற்றத்துடன் சொன்னார். யோ, உனக்கும் உன் சாமிக்கும் வேற வேலையே இல்லையா என முகத்துக்கு நேராக விரல்களை விரித்து பரப்பி ஆட்டிக்கொண்டே கேட்டாள் அவள். அடியே பாவி, சாமி சொன்னது செய்யாட்டி சாமி குத்தம் ஆயிடுடி, நடுங்கும் குரலில் சோனமுத்து. என்னது சாமி குத்தமா? தெரியாம தான் கேக்குறேன். ஏன்யா உன் சாமி அவனுங்களையெல்லாம் விட்டுட்டு உன்னையே பிடிச்சுக்கிட்டு தொங்குது? அவனுங்களுக்கெல்லாம் சாமி குத்தம் இல்லையா, உனக்கு மட்டும்தானாக்கும்? பேசாம தூங்குவியா என்று சொல்லிக்கொண்டே ஹாவ் என்று கொட்டாவி விட்டவாறு திரும்பி படுத்து தூங்கி போனாள். ஆனால் முகட்டையே பார்த்து பீதியுடன் படுத்திருந்த சோனமுத்துவால் அன்று இரவு தூங்க முடியவில்லை.